ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப் கிளை இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்துகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒரே புலம்பல். என்னோட வாழ்க்கை மாறவில்லையே, சூழ்நிலைகள் மாறவில்லையே, என்னுடைய கண்ணீர்கள் மாறவில்லையே, என்னுடைய கவலைகள் மாறவில்லையே, நெருக்கம் மாறவில்லையே, எப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கை மாறும் என்று அநேக புலம்பல் புலம்பிக் கொண்டு இன்றைக்கு நாம் எல்லாரும் வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து செல்லுகிறோம். சில நேரங்களில் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் தோல்வியாய் வருமாறுகிற போது நாங்கள் புலம்புகிறோம். ஒருவேளை எங்களுடைய எதிர்பார்ப்புகள் உடைக்கப்படுகிற போது நாங்கள் புலம்புகிறோம். ஒருவேளை நம் தேவ சமூகத்திலே புலம்புகிறோம். ஆண்டவரே, ஏன் எனக்கு ஒரு மாற்றம் வரலை, ஏன் எனக்கு ஒரு நிம்மதி வரலை, ஏன் எனக்கு ஒரு விடுதலை வரலை, ஆண்டவரே மற்றவர் எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க, நாங்களே இந்த பாதையில போகணும், நாங்களே இந்த நெருக்கத்தில் பாதையில போகணும் என்று அநேக புலம்பல். இந்த புலம்பலுக்கு அளவே இல்லை முடியாதபடி புலம்பிக் கொண்டு இருக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க அநேக நீங்க ஒரே ஒவ்வொரு தேசங்கள் மேல இருந்து நீங்க இருக்கிற இடங்கள்ல இருந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்கள். ஆண்டவர், எங்களுடைய வாழ்க்கை மாறாதா, என் நெருக்கம் மாறாதா, என் வியாகுலம் மாறாதா, என் போராட்டம் மாறாதா, ஆண்டவரே என் பிள்ளைகளை நீ மாற்ற மாட்டீரா, என் கணவனை மாற்ற மாட்டீரா, என் மனைவியுடைய வாழ்க்கையிலே மாற்றம், இப்படி பலவிதமான புலம்பல்கள். எனவே இப்படிப்பட்ட புலம்பல்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து நம்ம உயர்த்தி ஆசீர்வதிக்க நமக்கு உன்னதமான தேவன் இருக்கிறார். அதனால் தான் சங்கீதக்காரன் முப்பதாம் சங்கீதத்திலே பதினோராம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என்னை இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர்கிறார். அது சொல்லுகிற, என்னுடைய புலம்பலை நீர் ஆனந்த களிப்பாய் மாற்றுவீர். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்க இதுவரை புலம்பிக் கொண்டிருக்கிற, இதுவரை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிற அத்தனை காரியங்களை கர்த்தர் மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்த களிப்பை உண்டாக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் என்னுடைய ஆண்டவர் என் புலம்புகளை கேட்கிறார். இன்றைக்கு எங்களுடைய புலம்பல்களை மனுஷர் விரும்புகிறது இல்லை, அதை மனுஷன் ஏற்றுக்கொள்வதில்லை. இன்றைய மனுஷன் இந்த புலம்பலை கேட்டு உதாசீனப்படுத்துவார், உங்களை அற்பமாய் பார்ப்பார்கள், உங்களை ஏளனமாய் பார்ப்பார்கள். ஆனால் உங்கள் புலம்பல் ஒரு நாள் ஆனந்த களிப்பாய் மாறும். உங்களுடைய புலம்பல் தேவனுக்குமாய் மகிமையின் ஆசீர்வாதமாய் மாறும். எனவே கண்ணீரோடு விதைத்தால் கம்பீரமாய் அறுக்கப்படுகிற கடவுள் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொடுத்து உயர்வு நிறைவுகளை கொடுக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதனால் தான் அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் நீ என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாய் என் இரட்டை களைந்து போட்டீர், என் வேதனைகளை களைந்து போட்டீர், என் துன்பத்தை களைந்து போட்டீர், என் துயரத்தை களைந்து போட்டீர், என் போராட்டங்களை களைந்து போட்டீர். இப்படியே இந்த சங்கீதக்காரன் அதுக்கு முதல் சொல்லுகிற, ஆண்டவரே நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிற போது எல்லாவற்றையும் மாற்றி நிற்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற யாராயிருந்தாலும் இதுவரை நீங்கள் எதற்காய் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, எதற்காய் வேதனையோடு போராடி கொண்டிருக்கிறீர்களோ, எதற்காய் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவரே ஒரு மாற்றம் வராத என்று வேதனையோடு கூட இருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். எங்கெல்லாம் உதாசீனப்படுத்தப்பட்டீர்களோ, எங்கெல்லாம் தூக்கி எறியப்பட்டீர்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டு புலம்பி புலம்பி ஆண்டவரே என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள், என்னை துன்பப்படுத்தி விட்டார்கள், காயப்படுத்தி புலம்பிக் கொண்டீர்களா, உங்களோட வாழ்க்கை சீக்கிரமாய் மாறி தேவன் மகிமை அமைந்திரப்படாமல் ஆசீர்வதித்து உயர்த்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் அதே கடைசி பதம் சொல்லுகிறார், ஆண்டவரே என்னை இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் என்னை இடை கட்டினேன் என்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி கடந்து வரும், வாழ்க்கையில் ஆனந்த சந்தோஷம் கடந்து வரும், விடுதலை கடந்து வரும். ஆண்டவர் உங்களுடைய எல்லா புலம்பலை மாற்றி, எல்லா இக்கட்டுகளை மாற்றி, உங்களுடைய எல்லா விதமான ரெட்டைகளை களைந்து போட்டு உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்காய் அடிக்கப்பட்டு, நமக்காய் காயப்பட்டு, நமக்காய் ரத்தம் சிந்தி, நமக்காய் பாடுபட்டு, நமக்காய் ஜீவனை கொடுத்த உன்னதமான தேவன். அவர் எங்கள் மேல் உங்கள் மேல் வைத்த அன்பு பெரியது. பிரியமான தேவ பிள்ளைகள், இந்த சத்தத்தை யாராயிருந்தாலும் இதுவரை உங்களுடைய தொழிலிலே புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? எதிர்காலங்களிலே புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்க அநேக இழப்புகளை சந்தித்தா புலம்பிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் விதைக்கிற விதைகள் எல்லாம் ஆயிரத்தனையாய் பெருகத்தக்கதாய் தேவன் மாற்றத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கலையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் ஆனந்த களிப்பை தரப்போகிறார். உங்கள் புலம்பல் மாறப்போகிறது, உங்களுடைய வேதனை மாறப்போகிறது, போராட்டம் மாறப்போகுது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், ஆண்டவரே என் புலம்பலை நோக்கி பாருங்க, என் வேதனை நோக்கி பாருங்க, என் நெருக்கத்தை நோக்கி பாருங்க, என் கண்ணீர்கள் கவலைகளை நோக்கி பாருங்க. ஆண்டவரே நீர் என்னை பார்த்தால் ஒழிய என் வாழ்க்கையிலே மாற்றம் பெறாது நீங்க அவரை நோக்கி பார்ப்பீர்களா இருந்தால் அவர் உங்களுடைய ரெட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் ஊற்றினால், மகிழ்ச்சி என்னும் ஆசீர்வாதத்தினால் நிரம்பி வழிய பண்ணுகிற உன்னதமான தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தை கடை யாரா இருந்தாலும், இந்த சத்தத்தை எந்த மூலையிலே எந்த தேசத்தில் நீங்கள் போராட்டத்தோடு கேட்டுக் கொண்டிருந்தாலும், ஒருவேளை இந்த வசனத்தை கேட்டுக்கொண்ட நீங்கள் ஒருவேளை வாகனத்தில் பிரயாணப்பட்டு போய் கொண்டிருக்கலாம், ஒருவேளை உங்கள் தொழிலுக்கு போய் கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய புலம்பல் கர்த்தர் மாற்ற போறார். உங்களுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்ற போகிறார். நம்புங்கள், விடுதலை உண்டாகும். என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தர் மாற்றத்தை கொடுப்பார். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இதுவரை காலமும் தங்களுடைய வாழ்க்கைக்காய் எதற்காய் இப்படி பிள்ளைகள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவர் எதற்காய் வேதனையோடு கடந்து போய் கொண்டிருக்கிறார்களோ, எல்லா புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றி கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எட்டை களைந்து போட்டு ஆண்டவரே மகிழ்ச்சி எனும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சி எனும் ஊற்றினால் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கேட்க பண்ணுங்கப்பா. எல்லா வேதனைகள் விலகட்டும், போராட்டம் விலகட்டும், நிந்தனைகள் கவலைகளாம் விலகி ஆண்டவரே உம்முடைய ஆனந்த களிப்பினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு யாரெல்லாம் புலம்பிக் கொண்டு இதுவரைக்கும் ஒன்றும் நடக்கலே, ஒன்றும் கிடைக்கலே, ஒன்றும் பெற்று பெற்றுக்கொள்ள முடியலை என்று இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையிலே தகப்பனை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவரே இந்த புலம்பல் எல்லாம் மாறி ஆனந்த களிப்பாய் மாற்றி ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களில் தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, மகிழ்ச்சியாயிருங்க, சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றிட்டார், மாற்றி முடித்து விட்டார். God bless you.